ஓகே. ஐயோ.
வாரு உதயிற உதய முதலாவதாக வீரராகவபுரம் அழகம்மாள் வல்லபகாடு யோகேஸ்வரன், கரிமூட்டம் பிரசன்னா தேவி. போட்டு போட்டு கார் போட்டு ஓட்டு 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 ஓடிக்கிட்டே இருக்கு. பத்து கிடக்கு சத்யானே. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Kalam. மூன்றாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. நான்காவதாக கொன்னக்காடு KRS Ambal SK Selva. ஐந்தாவதாக K Pudupatti Nandini ஆலோசனா கல்யாணி லட்சுமணன். தற்பொழுது முதலாவதாக SP Pattanam, முதலாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Kalam அவர்களுடைய மாள்.
okay, அட்வான்ஸாக வச்சுக்க. வண்டி ஆஃப் ஆகுதுல்ல, அட்வான்ஸாக வச்சு சைடில் வச்சுக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. இரண்டாவதாக வீரராகவபுரம் அழகம்மாள் வல்லம்பகாடு யோகேஸ்வரன், கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
எதாக இருந்தாலும் விட்டு தானே ஆகணும்.
ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் கரண். மூன்றாவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடி தமிழ் நேசன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தஞ்சை மாவட்டம் அழிந்தகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி அழிசகுடி மதி. நான்காவதாக கொன்னக்காடு KRS அம்பாள்.
ஒரு நல்லா ஒரு
ஐந்தாவதாக நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
தாண்டு பிரச்சனை பண்ண எடுத்து எடுத்து விட்டா கிடறதா?
14 வண்டி வருது. அண்ணே பைக் நிப்பாட்டுங்க அண்ணே. ராமநாதபுரம் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமான்னு பார்ப்போம். பதமாடு SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam. இரண்டாவதாக வீரராகவபுரம் அழகம்மாள் வல்லம்பகாடு யோகேஸ்வரன். வெரசு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அரிசகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு. அக்கா போன் வேணும்னா உள்ள கையெடுத்துரு. ஒன்றிய வணக்கம்.
முதமாடு தஞ்சை மாவட்டம் அடித்தகுடி முத்துமதி காங்கேயர் சுகந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. ஓட்டி வருகின்ற சாரதி அடித்தகுடி மதி மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SRM Rafiq SRN SPM Kalam. ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. தற்பொழுது மூன்றாவதாக தலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசன் பாலா. நான்காவதாக தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அறந்தாங்கி பொட்டிச்சி அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார். ரோட்டை விட்டு கீழே இங்க இருந்து பரப்புறாரு மேல அங்கேயே நின்னுக்கிறோம்.
ஓரம் வண்டிடுமா? ஆ
கொஞ்சம் ஒதுக்குங்கண்ணே.
ஏண்டா ஓரம் வண்டிடுமா?
ஐந்தாவதாக தற்பொழுது நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர் திருச்சி ரோசனலி பாபா.
ஓரம் வண்டி விடு.
நடைபெறுகிற நடுமாட்டிலே இரண்டாவது சுற்று 14 வண்டிகள் வருதுனே.
இரு எல்லாம் போட்டோம், எல்லாம் போட்டோம்.
தஞ்சை மாவட்டம் அழித்தகுடி முத்துமதி காங்கேயர் சுகந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தர் பாலாஜி அவர்களுடைய மார்.
இது போட்டுண்டா, இருடா, எல்லாம் போட்டுண்டா.
என்ன இவ்வளவு வருது? 15 வண்டி தானா? போச்சா தலை போனாங்க.
அந்த பூரணி நாடியம் பூரணியாடா அது.
அதான் அதே தான்
ஆ இரு இரு இரு, எடு எடு.
தள்ளி போனையா
ம்
போவா.
காலத்தில் பறந்துச்சு.
போன தடவை வீடியோ ஒழுங்காவே இருந்திருக்காது.
தெரியல.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மாறு மாறு.
முதலாவதாக அடித்தகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாகபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி பைய வாங்கியவை. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சியம்மா நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக எஸ்பி பட்டணம் எஸ்எம் ரவி எஸ்ஆர்எம் கலா. நான்காவதாக வீரராகபுரம் அழகம். மாடு வர சொல்றாங்க. இந்த நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சை மாவட்டம் இணைந்து. இரண்டாவதாக அடித்தகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாகபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் எஸ்எம் ரவி எஸ்ஆர்என் கோ எஸ்பிஎம் கலா. நான்காவதாக வீரராகபுரம் அழகம்மாள் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
பார்.
நான்காவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar Trichy Rosanali Bava. முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார் பச்சைத்துண்டு பாலா. பைக் வாங்க, பைக் வாங்க, ஸ்கூல் பஸ் காலேஜ் பஸ் எல்லாம் கிடக்கு, கவனம். எஸ்பிஎம் கலாம். ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி பாலா. நான்காவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ்நேசன் பாலா. ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar Trichy Rosanali Baba. ஓட்டி வருகின்ற சாரதி செங்கமங்கலம் கேசவன். முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். இரண்டாவதாக அடித்தகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாகபுரம் மீன்பண்ணை குமார் ராயத்தூர் பாலாஜி. மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPM Kala.
போய்க்க போய்க்க.
கொஞ்சம் லேசா முன்னாடி வந்திருக்கேன், முன்னாடி வந்திருக்கேன். நான்காவதாக தற்பொழுது நான்காவதாக துறையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவதாக வீரராகபுரம்.
முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டா. குறைந்து போது. இரண்டாவதாக அரிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக SP Pattanam SMM Rafiq SRN SPM Salam. நான்காவதாக துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்து விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டை ராஜராஜ சோழனின் கோட்டை இணைந்து முதலாவதாக.
அத்தா ஓரமா
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் அரிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு.
அந்த டைம் பிரச்சனை பண்ணல. ஆ
வாப்பா கொடி எடுத்திருக்குப்பா.
மூன்றாவதாக
மாடு
மாடு கொடிக்கு பேர் கொடி எடுத்துதானே முடியும்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா SP Pattanam SMM Rafiq SRN
கொடிக்கு நல்லா தான் வரும்.
அதுக்கப்புறம் தான் மாடு புரிஞ்சிருக்கு.
SPM Salam. நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் துளையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி.
கொண்டாந்து முதல்ல சேர்த்துட்டேன் நவீன்.
ஐந்தாவதாக வீரராகபுரம் அழகம்மாள் வல்லம்பகாடு யோகேஸ்வரன் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
எப்படியோ எப்படி அந்த டைம்
ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar Trichy Roshan Ali Baba. பச்சைக்கொடி வரப்போது எல்லாரும் மாட்டை வரிசை கட்டி வரிசையா வாங்க. நமக்கு திருப்பு நடத்துல திருப்பிருங்கண்ணே.
கொடி
சார் டியூட்டிக்கு போலையா சார்? முதமாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். பச்சைக்கொடி பச்சைக்கொடி கவனம்.
சுத்தப்படியா
ஏய் போகும்போது காட்டுறா அவ தெரிஞ்சாலா இருக்குடா. அப்படியே இரு, மறுபடியும் சாண்டை இறக்கி விட்றாத நீ, அப்படியே வச்சுக்க.
ஏரியா நம்ம ஏரியா தான்.
ஆ ஜாலியாக எடுத்தோமா போனோமா. ஆபத்து. ஐயோ அதெல்லாம் சொல்கிறா.
அந்த ரோஸ் கடை திரும்பி பார்க்க பேரு அங்கே பார்த்துருக்கு. எதுக்குயா?
அடா ஏடா நீ வேற போடா விட்டுறா, மாடு மாறப்போகுது.
ஏய் நிஜமா என்னையா உன்ன
இல்லை இல்லை, இந்த மாதிரி போட்டோம். என்ன சொன்னேன்?
வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல அண்ணே வந்துட்டாப்ல.
இல்லை, மெதுவா போ, மெதுவா போ. நீ நானே
நானா பார்த்தேன், மாடுதான் பார்த்தேன். ஏய், அடுத்து ரெண்டு ஸ்டாண்டை போட்டு நிப்பாட்டிடுவோம்யா. ஆ, சைடு ஸ்டாண்டு போட.
அருமையான மாடுகள். முதலாவது தஞ்சை மாவட்டம் அடிக்ககுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார், ராயந்தூர் பாலாஜி.
அடி கன்ஃபார்ம் போல.
இரண்டாவதாக நடுக்காவேரி கண்ணன் நாட்டார், அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ.
ஹலோ.
ராமநாதபுரம் மாவட்டம்
ஆ,
SP Pattanam SMM Ravi.
போகாது. அதனால எல்லாம் டெல்லி போடணும். ஏய் சரி, ஓகே, விடு விடு, போடா.
புள்ளி வாங்கிக்கலாம், கொண்டு வாடா.
ஏ போடா, என்ன மாதிரி வருது.
அது தெரிஞ்சுதான் புள்ளி கொண்டு வந்தாயா?
ஆ,
அவனை வச்சு வரட்டு.
வாங்கக்கூடாதுன்னு வரட்டுதுடா.
மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ APM தலா. நான்காவதாக ராமண்ணா கொத்தமங்கலம் KR.
ஆமா,
முகமாடு தஞ்சை மாவட்டம் அடித்தகுடி முத்துமதி காங்கேயர், சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார்.
சிவன் ஸ்டுடியோ.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi.
ஆளும் லைட்டாக ஒட்டி போடா.
லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. அண்ணே இப்ப இருக்கு சாரதிகள் கவனம், எந்த ஒரு பஞ்சாயத்து இருக்கக்கூடாது. அப்புறம் மாடு சக்கரத்தில் அடிச்சிருச்சு வெட்டு போட்டுச்சுன்னு சொல்லக்கூடாது. பெரிய ரோடு நல்லா ஓட்டிக்கிறணும். முதமாடு தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு.
போட்டேன்.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக SP Pattanam S M M Ravi SRN co SPM Salam.
வண்டி நாங்களே எங்கிட்ட தான் வர முடியாம பயந்து வந்துட்டு இருக்கோம். வண்டி டர்ன் பண்ணியாச்சு, அதனால கொஞ்சம்
1001 1001 எழுதியாச்சு வாங்க. முதமாடு தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மதி சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேல் நாட்டார் பாலா.
காலேஜ் போலையாடா?
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvananthapuram taluka SP Pattanam SMM Ravi SRN co SPM Salam. ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. மாவட்டம் முதமாடு தஞ்சை மாவட்டம். இன்னும் ரெண்டு இருக்குடா, ஓரமா நின்றா.
பசிக்குதுன்னு சொல்லுங்க எல்லாருக்கும் வயிற்ற.
முதமாடு அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi SRN co SPM Salam. என்ன தினேஷ் புது ட்ரெண்டா இருக்கு.
அலோன் பண்ணி காட்டணுமா?
மெதுவா மெதுவா.
முதமாடு அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு.
அவங்களுக்குலாம் ஒரு
கார் குறைச்சி
ஆ
வந்துட்டோம்னா கேட்சப் கொடுக்க
எங்க பாப்போம். அலிசகுடி முத்துமதி காங்கேயரா SP Pattanam SMM ரபிகா அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா? தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா சேதுபதி மன்னனின் கோட்டையா?
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அழித்தகுடி முத்துமதி காங்கேயர் சுகந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ SPM Kala. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டா. நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar Trichy Rosan Ali Baba. Amudham Krish Sivan Blackie 4 பேர் தானே. போட்டோகிராபி ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi R Meenpannai Sekar Trichy Rosan Ali Baba.
என்னடா? ஆ ஒரே சவுண்டா இருக்க பயில வந்து அப்புனே
அலிசகுடி சிவந்தி நாதபுரம். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக தற்பொழுது SP Pattanam SMM Ravi SRN SPM Kala.
அங்க போ.
3 மாடு அலசுது. சாரதிகள் கவனமா ஓடிக்கிறீங்க. அலிசகுடி முத்துமதி காங்கேயரா, அறந்தை தொட்டிச்சி அம்பாள் கண்ணன் நாட்டாரா, SP Pattanam SMM Raveeka, Ellaperambur Sakthivelu நாட்டாரா, சத்தியமூர்த்தியா, அலிசகுடி மதியா? அப்படியே போ. முதலாவதாக அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் ஈன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாள். போட்டி வருகின்ற சாரதி அலிசகுடி மதி மாவிலங்காவையன் சுந்தரபாண்டியர். இரண்டாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Kala.
மாதிரி நிற்கிறான், மாதிரி நிற்கிறான்.
ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார்.
வேதனை சாப்பாடு ரெடி
நாங்க பார்க்கையிலே நான்காவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar Trichy Rosanali Baba. Ramanathapuram மாவட்டமா
வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு இப்பதான் வந்தாப்புல
ராஜராஜ சோழனின் கோட்டையா, சேதுபதி மன்னனின் கோட்டையா?
வந்தாப்புல வந்து எல்லாம் மொத்தமா உளுந்திய
விழுந்து எங்கிட்ட வண்டி அதில் தானே போடுறது,
அண்ணன் குறைச்சிட்டு ஓட்டிக்கிறீங்க நல்லா.
வண்டி அதில் தானே காலியாகும்.
எல்லாம் காலி அதில்.
ரோமரு
ஆமா இங்க வரையும் கட்டியிருக்கேன்.
எந்திரிச்சுக்குங்கய்யா, எந்திரிச்சுக்குங்கய்யா, அப்படி எல்லாம் உட்காரக்கூடாது. முதமாடு அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SPM கலா.
அதனால அவங்க ஒரு மாடு முகத்துக்குள்ள போட்டுருவாங்க. மொத்தம்
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார் அறந்தாங்கி தொட்டிச்சி அப்பா. மூணு மாடு ஒன்னா வருது. பார்வையாளர்கள் கவனம், விழா கமிட்டியாளர்கள் எல்லை கோடு கவனம்.
ஓகே ஓகே.
நீங்க கடைசியா போட்ட வேண்டாம். அந்த சீட்டை மூணு கொடுத்து நீங்க ரெண்டு பேரும்
சுமந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயத்தூர் பாலாஜி. இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPM Kala. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். முதமாடு அடிசகுடி முத்துமதி காங்கேயர் சுமந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் நடுக்காவேரி கண்ணன் நாட்டார். மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPM Kala. எல்லா கோடு கவனம், எல்லா கோடு கவனம், எல்லா கமிட்டி எல்லா கோடு கவனம்.
ஏய்.
நாலாம் பட்டம் விட்டுருங்க. நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர் திருச்சி ரோசனலி பாலா.